ஓம் நமோ வெங்கடேஷாயா. கோவை கொடிசியா திருப்பதி வெங்கடாச்சலபதி நகர்ல வரமாக பக்தாளுக்கு வந்து நிற்கும் திருவேங்கடமுடையான் இன்றைய தினம் கார்த்திகை மாசம் ஸ்ரவணம் சொல்லக்கூடியதான பெருமாளுடைய திருநக்ஷத்திரம் திருவோணம். இன்று கார்த்தால பெருமாளுக்கு குளூர பால் அபிஷேக ஆராதனைகள்லாம் பெருமாளுக்கு நடைபெற்று ஸ்வேத வஸ்திரம் வெண்பட்டு பெருமாள் தன் திருமேனில சாத்திட்டு சகல விதமான புஷ்பங்கள்னால பெருமாள் அலங்காரம் பண்ணிட்டு சுவாமி சேவசாதி தருள்றார். எம்பெருமான ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. விசேஷமான கிரீட்டம் சங்கு சக்கரங்களோடு பச்சைகல்பூர திருமண்காப்போடு பெருமாளது தரிசனம் கோட்டி ஜன்ம சுகிருதம். பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். என்ன ஆத்மார்த்தமா நாம் வேண்டிக்கிறோமோ அதை அனுகிரகம் பண்ணக்கூடியதான அபார கருணாமூர்த்தி நம் திருவேங்கடமுடையான். நாளைய தினம் குருவாரம் பிரார்த்தனைக்கிணங்க திருமேனி குளூர நவநீதம் வெண்ணைக்காப்பு அலங்காரத்துல பெருமாள் நமக்கு அருள்பாலிப்பார். சந்தான பிராப்திக்கு முன்னிட்டு பெருமாளுக்கு இந்த சமர்ப்பணம். குழந்தை பாக்கியம் வேண்டி பெருமாளுக்கு வெண்ணக்காப்பு சாத்துறதா வேண்டிக்கிறது இங்க ரொம்ப முக்கியமான பிரார்த்தனை. இன்னைக்கு ஆஜானுபாகுவா இருக்கக்கூடியதான திருவேங்கடமுடையான் நாளைய தினம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணனாக சின்ன குழந்தையா பெருமாள் காட்சி கொடுப்பார். சாயந்தரம் 6 மணியிலிருந்து தரிசனம். டிசம்பர் 1 கைஷிக ஏகாதசி, டிசம்பர் 4 தீபோத்சவமான கார்த்திகை தீபோத்சவ மகோத்சவம் பெருமாளுக்கு நடக்கிறது. அன்னைக்கு பெருமாள் திருவீதி புறப்பாடாகி சுக்கப்பானையத்திர வைபவங்கள்லாம் டிசம்பர் 4ஆம் தேதி சாயந்தரம் நடக்கிறது. வாங்கோ செவிக்கலாம் கோவிந்தன. வெங்கடரமணா கோவிந்தா, நாதரக்ஷகா கோவிந்தா கோவிந்தா.